வணக்கம் எல்லாருக்கும். சாட்டர்டே மார்னிங் காலையில் என்ன டிஃபன், நைட் என்ன டின்னர் பண்ணேன்னு பார்க்கலாமா? உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமாக உங்கள் வீட்லேயும் குட்டி பட்டாணிலாம் இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போய் டாக் லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. சண்டே மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் கோடம்பாக்கத்தில் ஃப்ரீ கேம்ப் போட்டிருக்காங்க. அங்கே போனோம்னா நமக்கு ஃப்ரீயாகவே டாக் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க, வாங்கி வச்சுக்கோங்க. காலையில் இட்லியும் தக்காளி சட்னி தான் பண்ணேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து எட்டி பார்க்கறதுக்கு கூட நான் கிச்சன் பக்கம் போனதில்லை. ஆனால் இப்போது பெருசாக வளர்ந்து கிளந்து படித்து முடிச்சுட்டு நான் எங்கள் அம்மாவுக்கு சமைச்சு போடுற அளவுக்கு இப்போ குக்கிங்கில் கற்றுக்குட்டியாக இருக்கேன். இந்த குக்கிங்கில் எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை நான் கரெக்ட் பண்ணிப்பேன். காலையில் இட்லி திறந்து பார்க்கும்போது எரிமலை மாதிரி பொங்கி இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கு என்ன டிப்ஸ் எதனா இருந்தால் சொல்லுங்கள். ஈவினிங்கே குட்டி பட்டாணிக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை நாளைக்கு எங்கேயோ கூட்டிகிட்டு போக போகிறாங்க. Because நாங்கள் அவனை இன்றைக்கே குளிக்க வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நைட்டு டின்னருக்கு பிரியாணி ஸ்டைலில் ஒரு தக்காளி சாதம் சூப்பராக பண்ணியிருந்தேன். எக்ஸ்பெக்டே பண்ணல. அம்மாலாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, பாப்பா நீ தான் பண்ணியா, நீ தான் பண்ணியா? Because எங்கள் அம்மாக்கே தெரியும், நான்லாம் கிச்சன் பக்கமே எட்டியே பார்க்க மாட்டேன். வேலைன்னு ஒன்று செஞ்சால் வீட்டில் இருக்க எடுபுடி வேலை, சமையலுக்குன்னு செஞ்சாலும் எடுபுடி வேலை தான். ஆனால் இன்றைக்கி நான் இப்படி சமைக்கிறேன்னா என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. நைட்டு ஒரு ஆம்லேட் போட்டு ரைத்தாலாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு டின்னரை செம்மையாக முடிச்சுக்கிட்டேன். டாட்டா பாய்.